Hi friends, welcome to Uma TNPSC. நான் உங்கள் உமா. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற எம்மொழி சொல் கேள்வியில பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போற வார்த்தை அதற்கோசரம் அப்படிங்கிறதுல கோசரம் அப்படிங்கிறது எம்மொழி சொல், இதுதான் கேள்வி. ஸோ இது வந்து நம்மளோட டெலிகிராம் சேனல் ஆகட்டும் இல்லைனா கம்யூனிட்டி போஸ்ட் ஆகட்டும் ஆல்ரெடி வந்து இந்த கொஸ்டின் நம்ம கேட்டிருந்தோம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 90% பார்த்தீங்க அப்படின்னா வேற வேற ஆன்சர் தான் சொல்லியிருந்தீங்க. அதுல நிறைய பேர் ஆன்சர் சொன்னது பார்த்தீங்க அப்படின்னா தெலுங்கு அப்படிங்கறத சூஸ் பண்ணியிருந்தீங்க, அதுக்கப்புறம் சமஸ்கிருதம் அப்படிங்கறத சூஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ இதற்கான சரியான பதில் என்ன அப்படின்னா கன்னடம் அப்படிங்கிற சொல் தான். ஸோ அதற்கோசரம் அப்படிங்கிறதுல கோசரம் அப்படிங்கிறது கன்னட சொல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த கொங்கு பெல்ட் இருக்கு இல்லையா, ஸோ அந்த சைடு எல்லாமே, அதாவது எங்க சைடு தான். ஸோ எங்க சைடு ஃபுல்லாவே பார்த்தீங்க அப்படின்னா அதற்கோசரம் அப்படிங்கிறத சரளமா நாங்கள் பேச்சுவாக்கிலேயே நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருப்போம். அதற்கோசரம் அப்படிங்கிறதுக்கு தமிழ் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதற்காக அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா அதன் பொருட்டு அப்படின்னு சொல்லலாம், இல்ல அதன் நிமித்தமாக அப்படிங்கிற மாதிரி தமிழ்ல சொல்லலாம். ஆனா இந்த சைடு கொங்கு சைடு ஃபுல்லாவே பார்த்தீங்க அப்படின்னா அதற்கோசரம் அப்படிங்கிறது நாங்க வந்து பேச்சு வழக்கு மொழியாவே நாங்க வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்க சொல் தான். ஸோ இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளோட டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து ரெகுலரா இந்த மாதிரி கேள்விகள் வந்து நாங்கள் வந்து அதில் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம், நீங்க வந்து பார்த்து பயன்பெறலாம். Thank you.